சிறுவயதிலிருந்து கஷ்டப்பட்டு பின்னர் ஒரு தொகுப்பாளினியாக உயர்ந்தவர் பிரியங்கா. zee tamil தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான கிறிஸ்பி கேர்ள்ஸ் என்கிற நிகழ்ச்சி இவர் தொகுத்து வழங்கியதுதான். இதைத் தொடர்ந்து Chutti T V, Sun Music, Sun T V போன்ற தொலைக்காட்சியில் சில நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கிய பிரியங்கா தனது காதலர் praveen மூலம் vijay tv தொலைக்காட்சியில் தொகுப்பாளினியாக நுழைந்தார். சினிமா காரம் காப்பி என்கிற நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய Priyanka Olli Belli, super singer, super singer junior, Kalakkappovadhu Yaaru, kitchen super star, kings of dance, kings of comedy junior, Jodi number one உள்ளிட்ட பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார். காமெடியாகவும் கலகலப்பாகவும் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி vijay tv டிடியை பீட் செய்த Priyanka Bigg Boss season five நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஃபர்ஸ்ட் ரன்னரப்பாக மாறினார். பிரியங்கா தொகுப்பாளினியாக அவதாரம் எடுத்து பதினைந்து வருடங்கள் ஆகிறது. இதை சிறப்பிக்கும் விதமாக எடுக்கப்பட்ட பேட்டி ஒன்றில் தன்னுடைய அம்மாவுடன் கலந்து கொண்டார். அப்பொழுது பிரியங்காவின் பர்சனல் வாழ்க்கை பற்றி முதல் முறையாக அவரின் அம்மா மனம் திறந்து பேசினார். பிரியங்காவின் திருமண வாழ்க்கை குறித்து பேசிய அவரது அம்மா, பிரியங்கா ஏற்கனவே தன்னுடைய வாழ்க்கையில் செய்த தவறை போல் இனி செய்யக்கூடாது. அடுத்தது அவர் சரியான ஒன்றை தேர்வு செய்ய வேண்டும். அந்த வாழ்க்கையில் அவர் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஏற்கனவே செய்த ஒரு தவறால் நான் ரொம்ப அவரை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறேன். இனி அது நடக்காது என்று நம்புகிறேன் என்று கூறியிருந்தார். இதற்கு பிரியங்காவும் அழுது கொண்டே தலையாட்டியிருந்தார். இதன் மூலம் பிரியங்கா பிரவீனை விட்டு பிரிந்தது உறுதியாகியுள்ள நிலையில் விரைவில் இரண்டாவது திருமணம் செய்து கொள்ள வாய்ப்பிருப்பதை மறைமுகமாக பிரியங்காவின் அம்மா தெரிவித்துள்ளதாக ரசிகர்கள் தங்களின் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள்.